வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. காலையில் எழுந்தவுடன் நாம் உடனே பானமாக அருந்துவது காஃபி அல்லது தேநீர் தான். இதற்கு மாற்றாக காலையில் வெதுவெதுப்பான சீரகத்தண்ணீர் குடிப்பது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. பெயரிலேயே இருக்கிறது சீர் ப்ளஸ் அகம், உடலில் உள்ளே உள்ள பாகங்களை சீராக்குகிறதுனாலேயே இதன் பெயர் சீரகம் என்று இருக்கிறது. இது ரசத்திற்கு சேர்க்கக்கூடிய சீரகம்தான். பெருஞ்சீரகம் என்பதற்கு சோம்பு என்று பெயர், அது வேறு. சீரகத்தண்ணீர் பருகுவது இதய தசைகளை வலுப்படுத்தி தசைகளை வலுப்படுத்தவும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் உடலில் கொழுப்பு சத்துக்கள் சேர்வதை தடுக்கவும் உதவுகிறது. சீரகம் என்று அழைக்கப்படும் அற்புத சமையல் பொருள் ஒரு முக்கிய மூலிகையாகவும் உள்ளது. நமது அஞ்சறை பெட்டியில் சமையலில் பயன்படுத்தும் இது உணவின் சுவையை கூட்டுவது மட்டுமல்ல, பல மருத்துவ பயன்களை கொண்டுள்ளது. சீரகத்தை இரவில் தண்ணீரில் ஊற வைத்து சீரக தண்ணீராக குடிப்பது உடலுக்கு எண்ணற்ற நன்மைகளை வழங்குவதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. பல்லாயிரம் ஆண்டுகளாக இது வீட்டு மருத்துவம், நாட்டு மருத்துவம், ஆயுர்வேதம் என மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இவற்றிலுள்ள அனைத்து ஊட்டச்சத்துக்களும் உடலுக்கு மிகவும் நல்லது என நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் ஒரு கிளாஸ் சீரக தண்ணீரை குடிப்பது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கு ஒரு அதிசயத்தை உண்டு பண்ணும். இப்படி எண்ணற்ற மருத்துவ பயன்களை கொண்ட சீரக தண்ணீரின் நன்மைகளை இப்போது பார்ப்போம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சீரகத்தில் பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்துக்கள் அதிகம் உள்ளது. ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் உள்ளது. இது பாக்டீரியாக்களை எதிர்த்து தொற்று நோயை தவிர்க்கிறது. இது தவிர magnesium, calcium, vitamin A, B, C ஆகியவையும் இதில் உள்ளது. கல்லீரல் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. சீரகத்தில் தைமோகுயினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயனம் உள்ளது. இது கல்லீரல் அழற்சியிலிருந்து பாதுகாக்கிறது. வயிறு மற்றும் உடல் வலிகளை குறைக்கிறது. மாதவிடாய் நேரங்களில் சீரக தண்ணீர் குடிப்பது நல்லது. இதன் ஆன்டிஸ்பாஸ்மோடிக் பண்பு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வெதுவெதுப்பான சீரக தண்ணீரை குடிப்பது வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்திற்கு உதவி செய்கிறது. இது செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது. கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கும் என்சைம்கள் சுரக்க உதவுகிறது. கல்லீரலில் பித்த அமிலங்கள் உற்பத்தி செய்ய உதவுகிறது. கொழுப்புகளின் செரிமானத்திற்கும் உதவுகிறது. குடல் இயக்கத்தை மேம்படுத்தி அஜீரணம், வீக்கம் மற்றும் ஆசிடிட்டி போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட உதவுகிறது.
மாதவிடாய் சுழற்சியை ஒழுங்குபடுத்தும் மற்றும் பாலூட்டும் தாய்க்கும் இது மிகவும் சிறந்தது. இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கு சிறந்த தீர்வு தரும். கருப்பையில் உள்ள அழுக்குகளை வெளியேற்றுகிறது. சீரகத்தில் இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் தேவையான அனைத்து சத்துக்களையும் கடத்த உதவுகிறது. ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெற உதவுகிறது. சீரக தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மாங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளது. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் சருமத்தை ஆரோக்கியமாக பராமரிக்க உதவுகிறது. விட்டமின் இ அதிகம் உள்ளது. இது முன்கூட்டியே வயதை தடுக்கும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளது. இது சரும சுருக்கங்களை தாமதப்படுத்துகிறது, முகப்பருவை நீக்குகிறது, ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடுகிறது. சீரகத்தில் ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் முகப்பருவை அழிக்க உதவுகிறது. மேலும் எதிர்காலத்தில் வரும் வெடிப்புகளையும் தடுக்கிறது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்பது நமது சருமத்தின் புரதத்தை உடைக்கிறது. இது கரைகள் மற்றும் தளர்வான சருமத்தை ஏற்படுத்துகிறது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்பது உடலில் வேண்டாத நச்சுக்கள், கழிவுகள் ஆகும். சீரகம் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. நம் உடலில் நச்சுக்களை எளிதாக நீக்குகிறது. முடியை ஆரோக்கியமாக வைத்திருக்க இது உதவுகிறது. இதில் புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட் உள்ளது. இது முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது மற்றும் அவற்றை வேர்களில் இருந்து பராமரிக்கிறது. இது முடி உதிர்வதை குறைத்து மென்மையாக மாற்றுகிறது. பொடுகை எதிர்த்து போராட சீரக தண்ணீரில் வெந்தயம் சேர்த்த தண்ணீரில் உங்கள் தலைமுடியை அலசலாம். இதய ஆரோக்கியம். இது இதய தசைகளை வலுப்படுத்தி கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து கொழுப்பு சத்துக்கள் சேர்வதை தடுக்கிறது. இதனால் இதய அடைப்பு, மாரடைப்பு, இரத்த உறைவு ஆகியவற்றிலிருந்தும் பாதுகாக்கிறது. நீரிழிவு கட்டுப்பாடு. சீரக தண்ணீர் இன்சுலின் உற்பத்தியை தூண்டுகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும். லோ குளுக்கோஸ் லெவல் உள்ளவர்கள் இதை குடிப்பதை தவிர்க்கவும். இரத்த சோகை என்ற அனிமியா சிகிச்சைக்கு இதில் இரும்பு சத்து நிறைந்துள்ளது. ஹீமோகுளோபின் உருவாவதற்கு தேவையானது. உடல் முழுவதும் ஆக்சிஜனை கொண்டு செல்ல ஹீமோகுளோபின் அவசியம். ஹீமோகுளோபின் குறைந்தால் சோர்வு, பலவீனம், தலை சுற்றல் ஏற்படும். சீரக தண்ணீர் குடிக்கும்போது ஹீமோகுளோபின் அளவு உயரும். உடல் ஆரோக்கியத்தில் சீரகத்தின் பங்கு அளப்பரியது. சீரக தண்ணீரை வெறும் வயிற்றில் குடிப்பது நல்லது. சீரக தண்ணீர் உடல் சூட்டை ஏற்படுத்தக்கூடியது என்பதால் அளவுக்கு அதிகமாக குடிப்பதை தவிர்க்க வேண்டும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பது போல எதையுமே அளவோடு பயன்படுத்தி வளமோடு வாழ்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.